இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது கத்திரிக்காய் கடையல் செய்ய போகிறேன். பாருங்கள், எண்ணெய் கடுகு போட்டு கருவேப்பிலை தழை, சின்ன வெங்காயம் ஒரு பத்து வெங்காயத்தை நறுக்கி வச்சு, பூண்டு ஒரு நாலஞ்சு பல்லு பூண்டு கட் பண்ணி எண்ணெயில் போட்டிருக்கேன். ஒரு ரெண்டு தக்காளி எடுத்து கட் பண்ணி வச்சு தக்காளி போடலாம். பாருங்கள், வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. தக்காளி ரெண்டு கட் பண்ணி போட்டுக்கலாம். பாருங்கள், தக்காளி நல்லா வதங்கிருச்சு. நான் அதில் ஏற்கனவே மஞ்சள் போட்டிருக்கிறேன் தக்காளி வதங்கிறதுக்கு. இப்போ சாம்பார் பொடி வந்து ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கலாம். சின்ன சாம்பார் பொடி போட்டு இப்போ காய் போடுறேன். குக்கரில் காயெல்லாம் போட்டு வேக வச்சு கூட தனியாக தாளிக்கலாம். ஆனால் அந்த டேஸ்ட்டை விட இது காய் வந்து எண்ணெயிலே வதக்கி நம்ம கடையிறது தான் சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். இருக்கும் தோசை, இட்லி, சாதம் எல்லாத்துக்குமே இது நல்லாயிருக்கும். பாருங்க, நம்ம எந்த மசாலும் போட தேவையில்ல. சாம்பார் பொடி மஞ்சள் தூள் மட்டும் போட்டாவே சூப்பராக இருக்கும் இது. பாருங்க, கத்திரிக்காய் கடையல் இப்படி தான் இருக்கும் கடைஞ்சாக்கெல்லாம். இது தோசை இட்லிக்கு எல்லாமே நல்லாயிருக்கும் சாப்பாட்டிலேருந்து. லாஸ்ட்டாக நம்ம கொஞ்சம் தேங்காய் துருவி, அது ஒரு கை அளவு தேங்காய் துருவி போட்டுட்டா கொத்தமல்லி தழை கொஞ்சம் போட்டு கலக்கிட்டோம்னா அவ்வளோதான், சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. தேங்காய் ஒரு பத்து அது திருவி போடுங்க, சூப்பராக இருக்கும். நம்ம குக்கரில் வேக வச்சு தாளிக்கிறத விட காய் எண்ணெயிலே வெந்து நம்ம கடைஞ்சி சாப்பிட்றது சூப்பராக இருக்கும். செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள்.